ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பில் பாரத பாரம்பரிய காய்கறி மற்றும் விதை திருவிழா வரும் ஆறாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஈஷா மண் காப்போம் இயக்கம் திட்ட ஒருங்கிணைப்பாளர் சுவாமி ஸ்ரீமுகா, சேலம் பத்மவாணி கல்லூரியில் வரும் ஆறாம் தேதி பாரத பாரம்பரிய காய்கறி மற்றும் விதை திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் முன்னோடி விவசாயி தக்காளி ராமன் விதை முதல் விற்பனை வரை தொழில்நுட்பங்கள் என்ற தலைப்பிலும், காய்கறி வைத்தியர் அருண் பிரகாஷ் காய்கறிகளை வைத்து நோய்களை தீர்க்கலாம் என்பது குறித்து பேச உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பாரம்பரிய விதை கண்காட்சி, அரிசி வகைகள், மூலிகை செடி கடைகள் இடம்பெற உள்ளதாகவும் சுவாமி ஸ்ரீமுகா தெரிவித்தார்.
அக்டோபர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் பத்மவாணி கலைக்கல்லூரியில் வந்து காலையில் ஒன்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் பாரத பாரம்பரிய காய்கறி திருவிழா மற்றும் அந்த விதை திருவிழா வந்து நடக்க இருக்குது. இந்த நிகழ்வில் வந்து பல முன்னோடி விவசாயிகள் வந்து காய்கறி உற்பத்தி விளைச்சலை எப்படி அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற தொழில்நுட்பங்களை வந்து பேச இருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து காய்கறி மருத்துவர் வந்து இதில் வந்து பேச இருக்கிறாங்க. காய்கறிகள் மூலமாகவே வந்து பலவிதமான நோய்களை வந்து எப்படி குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி பேச இருக்கிறாங்க.